ஹலோ எவ்ரிஒன், நான் இங்கே ஏர்போர்ட்டில் தான் இருக்கேன். இங்கே ப்ரீபெய்ட் டாக்ஸி அண்ணாஸ் எல்லாம் அந்த டாக்ஸ்க்கு ஃபீட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல. ஸோ இப்போ தான் அந்த கவுண்டரில் நான் பர்சனலாக கேட்டிருக்கேன், என்ன இங்கே டாக்ஸ் ரொம்ப தொல்லையாக இருக்கா, யாரையாவது கடிச்சிருச்சா, ரொம்ப பிரச்சனையாக இருக்காமே, நியூஸில் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு அந்த அண்ணா சொல்கிறாரு, நாங்கள் தான் அந்த டாக்ஸ் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவோம், நியூஸில் அப்படிதாம்மா போடுவாங்க, அந்த டாக்ஸ் யாரும் கடிச்சதில்லை அப்படின்னு அவர் சொன்னாரு. நான் என்ன சொன்னேன்னா, என்ன கேட்டேன்னா, இது அப்படியே நீங்க கொஞ்சம் கேமரால சொல்றீங்களான்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னாருன்னா, இல்லைம்மா நான் இங்க வந்து ஏர்போர்ட்ல வேலை செய்யறோம் இல்லையா, நாங்க அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னாரு. சரியா, ஐயோ பரவாயில்ல அண்ணா அப்படின்னு சொன்னாரு. நியாயம்தான், பட் அந்த டாக்ஸ்க்காக யாரு பேசுறது? அதனால நானே பேசுறேன். அந்த டாக்ஸ் யாரையும் இங்க கடிக்கிறதும் இல்லை, இங்க எந்த டிஸ்டர்பன்ஸாவும் இல்லை.